ஓம் நமோ நாராயணா. எப்படியாவது மனிதன் தம்மை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைக்க மாட்டானா என கடவுள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாராம். திருமாலின் பஞ்சநாமங்கள். முதல் நாமம் ராமா. ராமா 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 என்று ஒரு நாளைக்கு எத்தனை தரம் முடியுமோ மனதில் அத்தனை தடவை சொல்லுங்கள். மனதில் சஞ்சலங்கள், துக்கங்கள், குழப்பங்கள் வரும்போது தனியாக ஓரிடத்தில் அமர்ந்து மனதிற்குள் ராமநாமத்தை சொல்லுங்கள். மனம் அமைதி அடைவது நிச்சயம். ராமா என்ற நாமத்தை கேட்டாலே அனுமன் அந்த இடத்தில் வந்து அமர்ந்து விடுகிறாராம். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருத மஸ்த காஞ்சலிம். 10,000 ராமநாமாக்கள் சொன்னால் 7 கோடி மந்திரங்கள் சொன்ன பலனாம். இரண்டாவது நாமம் கிருஷ்ணா. இந்த நாமமே பாண்டவர்களை கூடவே இருந்து காத்தது. குந்தி கிருஷ்ணனிடம் கேட்ட வரம், கிருஷ்ணா எனக்கு கஷ்டங்களை கொடு, அப்போதுதான் உன்னை மறவாமல் இருப்பேன் என்றாள். கஷ்டங்களை தாங்கும் மன வலிமையை கொடுக்கும் நாமம் கிருஷ்ணா. மூணாவது நாமம் நாராயணா. சிறுவன் பிரகலாதனை காத்த நாமம். எத்தனை இடர்கள் அவன் அடைந்த போதும் அவனை காப்பாற்றிய நாமம். பகவானுக்கு பிடித்த குழந்தை அவன். ஆண்டாள் தன் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஏகாரத்தில் பெருமை பொங்க சொன்ன நாமம் நாராயணா. நாலாவது நாமம் கோவிந்தா. துச்சாதனன் பாஞ்சாலியை சபையில் துகிலெரித்த போது நிர்கதியாக நின்ற அவளுக்கு கை கொடுத்த நாமம். தனது இரு கைகளையும் உயரத் தூக்கி கோவிந்தா கோவிந்தா என கதறிய போது அவள் மானத்தை காப்பாற்றிய நாமம். அன்றும் இன்றும் என்றும் திருமலையில் ஒலித்து கொண்டே இருக்கும் நாமம் கோவிந்தா. ஐந்தாவது நாமம் நரசிம்மா. பக்தர்கள் கேட்டதை உடனே கொடுப்பவனாம். நாளை என்பதே இல்லை நரசிம்மனுக்கு. அதனால்தான் பிரகலாதன் அழைத்தவுடனே தூணை பிளந்து கொண்டு வந்தான். நீயே கதி என சரணடைந்த அடியவர்களுக்கு உடனே கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கொடுப்பானாம். ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று சொன்னதே இல்லையாம். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி அவன். அதனால்தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நாரசிம்ம ஹபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமா என்று நரசிம்மன் பெருமையை புகழ்ந்து சொன்னார் பீஷ்மர். ராமா, கிருஷ்ணா, நாராயணா, கோவிந்தா, நரசிம்மா என்ற இந்த எளிமையான 5 திருநாமங்களையும் எப்போதும் நா தழும்பேற கூறுவோம். திருமாலின் இந்த திருநாமங்கள் நம்மை உய்விக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. ஓம் நமோ நாராயணா.